அன்பார்ந்த என் அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லார் வீட்லேயும் வந்து அடிக்கடி கண்ணேறு, கஷ்டம், பிரச்சனை, போராட்டம் இதெல்லாம் இருக்குதா? ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நாம் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான விஷயம். எல்லார் வீட்லையும் தாராளமாக செய்யலாம். அதை செய்வதற்கு எல்லாருக்கும் சோம்பேறித்தனம் தான் சோம்பேறித்தனம் தான் நம்மளுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம். அதிகமான நம்பிக்கை, பிள்ளைகள் மேல் வந்து அதிகமான நம்பிக்கை, கணவர் மேல் அதிகமான நம்பிக்கை, எல்லாத்து மேலே அதிகமான நம்பிக்கை. இயலாதவன் தான் அதிகமான நம்பிக்கை வைப்பான். இயலுகின்ற என்ன சொல்றான்னா, அப்படி எடுத்து வந்து ஒரு பார்வை பாத்திரம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்பா. அப்ப இயலாமையின் மறுபக்கம் நம்பிக்கை. ஏன்னா அதைத்தான் செய்ய, நான் நம்பத்தான் செய்ய செஞ்சேன், நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையில முடிச்சுட்டு போயிடுவாங்க. அந்த வகையில் வந்து கண்ணேறு கஷ்டம் நீங்கணும். ஒரு பிரச்சனை வீட்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு, அந்த பிரச்சனையை வந்து நாம் வந்து தீர்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வியாழக்கிழமை பகல்ல ஒரு நல்ல பெரிய தேங்காயை வாங்கணும். வே கடையில போய் தான் வாங்கணும். விலையெல்லாம் கேட்கக்கூடாது, விலையெல்லாம் கேட்கக்கூடாது. எவ்வளோ கேட்காரோ சந்தோஷமா நல்லா குலுக்கி பார்த்து வந்து அழுகல் தேங்காய் இல்லாமல் பார்த்து கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா வாங்கிட்டு வரணும். அதை வியாழக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே ஒவ்வொரு கண்ணா குத்தி எடுக்கணும். ஒவ்வொரு மூணு கண்ணு இருக்கும். மூணு கண்ணுல வந்து என்ன செய்யணும், ஒவ்வொரு கண்ணா குத்தணும். குத்தி நல்லா ஓட்டையை நல்லா பெருசாக ஸ்க்ரூ டிரைவரை வச்சு பெருசாக்கி நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி நல்லா அந்த வாய் அகலமாக வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டு நீங்கள் கடைக்கு போய் வந்து என்ன என்ன வாங்கணும் அப்படின்னா உப்பு உப்பு வாங்கிக்கிடணும். அதுக்கடுத்து கடுகு வாங்கிக்கிடணும், ஓமம் வாங்கிக்கிடணும். இந்த மூணு பொருள், உப்பு, கடுகு, ஓமம், இது பயங்கரமான கண்ணேரை போக்கக்கூடிய அற்புதமான சக்தி. அப்ப கடுகை உப்பை வந்து முதல்ல ஒரு கண் ஒளி போடணும். ஒரு அந்த தேங்காயோடைய அளவை பார்த்துடுங்க. அது தக்கன உப்பை வந்து கல் உப்பு தான் போடணும். அதற்கு அடுத்து என்ன என்ன சொல்றான்னா கடுகை வந்து இன்னொரு கண்ணில், அதுக்கடுத்து ஒரு கண்ணில் போடணும். அது ஓரளவு போடணும். அதற்கடுத்து இன்னொரு கண்ணு வழியில ஓமத்தை போடணும். அப்போ தேங்காய் வந்து ஃபுல்லாக முதல் அடிப்பகுதி உப்பு, அதற்கடுத்து ரெண்டாவது பகுதி வந்து கடுகு, மூணாவது பகுதி வந்து ஓமம். கடையில் கேட்டீங்கன்னா கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த ஓமத்தை போட்டு அடைச்சு மெழுகு வச்சு நல்லா அடைச்சிரும். அடைச்சிட்டு குடும்ப தலைவி கணவர் குழந்தைகளை நிற்க வச்சு கணவர் தலையை வலம் மூணு இடம் மூணு, மூத்த குழந்தை தலையை வந்து வலம் மூணு இடம் மூணு, இளைய குழந்தை தலையை வலம் மூணு இடம் மூணு சுற்றி சுற்றி தன்னுடைய தலையையும் என்ன சொல்லலாம்னா அந்த பெண்ணே வலம் மூணு இடம் மூணு சுற்றி வியாழன் இரவு பூஜை ரூமில் அப்படி வச்சிடணும். பூஜை ரூமில் வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம காலை கையை கழுவிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். பண்ணிட்டேன்னு சொன்னால் அதுக்கடுத்து நெக்ஸ்டான எந்த விஷயத்தை பற்றியெல்லாம் அதில் எல்லாம் எனக்கு எந்த வித பாதிப்பெல்லாம் கிடையாது. அவங்கவுங்க சந்தோஷமா இருக்கிறது, சாப்பிட்றது, சாப்பிடவா அப்புறம் வேண்டாமா, அதை அப்படி பண்ணுவா இப்படி பண்ணுவா, அந்த இதுக்கெல்லாம் இங்கே இதை வச்சு இன்னைக்கு வியாழக்கிழமை நைட்டு வச்சிடணும். வெள்ளிக்கிழமை காலை வீட்டுக்கார்ட்ட கொடுத்து அதை என்ன செய்யணும், சூறைக்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய செதறு தேங்காய் போடுவாங்களே, ஓங்கிட்டு ஒரு அடி அடிக்கணும். அடிச்சாச்சுன்னா சில்லு சில்லா சில்லு சில்லா உடைஞ்சி இந்த மூன்றும் வந்து தெரிச்சு போகும்போது நம்ம வீட்டோடைய கஷ்டம் நம்ம வீட்டோடைய கஷ்டம் இலகுவாக ஈஸியாக தீர்ந்து போயிடும். இது எவ்வளவு செலவு? ஒரு வாரத்துல கொஞ்சம் போனால் நூறுரூவா செலவாகும். இந்த உப்பு, ஓமம், கடுகு மொத்தமாகவே வாங்கி வச்சுக்கலாம். ஒரு தடவை வாங்கி வச்சேன்னா எத்தனை நாளைக்கு வருதுன்னு பாருங்க. தேங்காய் வந்து வார வாரம் நீங்கள் வாங்கணும். வாங்கி வியாழக்கிழமை நைட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வெள்ளிக்கிழமை காலையில் வந்து நீங்கள் வந்து இரவு முழுக்க வச்சிருந்து தலையை சுற்றி வச்சிருந்து மறுநாள் காலையில் வந்து நீங்கள் வெடலை இப்படி போட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த கண்ணேறு தோஷம் என்பதும் நம்ம வீட்டில் இருக்கிற தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு உண்டான தோஷங்களும் கண்டிப்பாக போயிடும். இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தி பாருங்கள். நடைமுறைப்படுத்தி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய பெரிய மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக இருக்கும். நம்ம சாதாரணமாக கண்ணேறு கஷ்டம் நீங்கன்னு ஒரு தலைப்பு போட்டவொடனே இதில் என்னத்த இருக்க போகுது அப்படின்னு தள்ளியெல்லாம் ஓடாதீங்க. முதலில் நம் வீட்டு பிரச்சனையை நாம் தீர்க்க தெரியணும். நம் வீட்டு பிரச்சனையை நம்ம தீர்க்க தெரிந்தோம் என்று சொன்னால் அந்த தோஷங்களை வந்து போக்குவதற்குண்டான வழிமுறைகளை நாம் செய்து கொண்டு வந்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் பல பல மாற்றங்கள் வந்து நமக்கு வரும். நமக்கு கஷ்டங்கள் குறையும், பிரச்சனைகள் குறையும். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக குறையும். ஏதோ ஒரு விதத்தில் ஒரு துர்ப்பிச்சா யோகம் வீட்டுக்குள் இருந்தால்தான் சண்டை, சச்சரவு, பிரச்சனை, தன்மைகள் எக்ஸட்ரா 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 எல்லாமே இருக்கும். அப்ப பிரச்சனை இல்ல ஒரு சந்தோஷமான குடும்பமாக அமைத்துக் கொள்வதற்கு வார வாரம் இதை செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை பெரிய மாறு மாறுபட்ட தன்மைக்கு வரும். இதெல்லாம் முன்னோர்கள் சொல்லி வைத்த அற்புதமான விஷயங்கள். இந்த அற்புதமான விஷயங்களை வந்து நீங்கள் பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு Athiraagavanjeyaballaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.